ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராகி அடை. அதுக்கு என்னென்ன தேவைன்னா, இப்போ ராகி மாவை வந்து தயிர் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி வச்சுக்கணும். அதாவது தோசை மாவு பதத்துக்கு இப்படி கரைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் முருங்கைக்கீரையை உருவி வச்சுக்கோங்க. தேங்காய் பூ இப்படி துருவி வச்சுக்கோங்க. கடுகு, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இப்போ எப்படி தாளித்து கொட்டலான்னு பார்ப்போம். இதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு வாணலியை வச்சு இந்த நல்லெண்ணெய் இப்படி ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, கருவேப்பிலை போட்டுக்கிட்டு பச்சை மிளகாய், வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க வேணாம், லேசாக வதக்கினா போதும். அப்போ தான் நம்ம அந்த தோசையில் ஊற்றி ஊற்றும் போது நல்லா கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா கிரன்ச்சியாக நல்லாயிருக்கும்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட.
இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இன்னொன்று முருங்கைக்கீரையும் அதிலே போட்டு முருங்கைக்கீரை அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வேகணும். வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பூவை போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டோன்னா அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்ம வதக்குனதை இந்த மாவில் கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா அப்படியே கிண்டி வச்சுக்கோங்க. இப்போ அடை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி நம்ம தோசை வார்க்கலான்னு பார்ப்போம். தோசைக்கல் நல்லா காயட்டும். கல் காஞ்சோன்னே மாவை நல்லா எடுத்து ஊற்றிக்கோங்க. நல்லா ரெண்டு கரண்டியாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா விரிச்சு விட்றதுக்கு நல்லா வரும். கொஞ்சம் கனமாக ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம் தோசையை. அவ்வளோதான், ராகி அடை ரெடி. இதோட காம்பினேஷனாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே என்கிட்ட கொடுமா.
இது வந்து உடம்புக்கு நான் ரொம்ப நல்லது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். பாய்.